ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு ஒன்று நடந்துருச்சு. அது ஒரு பக்கம் இருக்க, என்னப்பா நெக்லஸ் மாட்டுறாங்க, செயின் மாட்டுறாங்க, இன்னொரு குழந்தைக்கு செயின் மாட்டுறாங்க, என்னம்மா பயங்கரமாக பண்ணுறாங்க போல் அம்மா வீட்டிலன்னு பேச்சு ஒரு பக்கம் இருக்க, சமைச்சிட்டு இருந்த சமையல்காரங்க ஒரு பக்கம் சண்டை போட, காது குத்துக்கு வந்தவங்க எல்லாம் அலமுலன்னு ஒரு கத்து கத்த பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு ஃபங்க்ஷன். இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு காது குத்திட்டிங்களான்னு கேட்டுருந்தீங்க. ஆமாப்பா, பெரிய பாப்பாவுக்கு 5 வயசு, சின்ன பையன் குழந்தைக்கு வந்து 7 மாதம். ஸோ வந்து ரெண்டுமே சிங்கிள் டிஜிட்டில், அதாவது 1 வயசு, 3 வயசு, 5 வயசு, இந்த மாதிரி சிங்கிள் டிஜிட்டில் இருக்கும்போது தான் பெரிய குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 3 பேர் தலையிலையுமே நல்லா பெயின் வச்சிருச்சு. ஸோ வந்து வேறு வழியே தெரியல, மொட்டை அடித்தா தான் குழந்தைங்களுக்கு வந்து சேஃப். பெரிய பாப்பாவுக்கு டெய்லி என்ன தான் க்ளீன் பண்ணாலும் பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி பிளான் பண்ணோம், மொட்டையை அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனை வச்சு காது குத்திடலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். ஓகே, ஃபங்க்ஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து அவங்க சைடில் கொஞ்சம் பேர், எங்கள் சைடில் கொஞ்சம் பேர் சொல்லிட்டு சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அதுக்கப்புறம் பிளான் வந்து சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக இல்லை, இது வந்து ஒரு மெமரிஸ் மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக சரி கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஆனால் மண்டபம்லாம் டிசைட் பண்ணி பண்ணல. ஏன்னா எங்களோட மாமியார் வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் வச்சு வந்து காது குத்து பண்ணக்கூடாதான், அது வந்து அந்த மாதிரி வழி வழியாக வர்றதால அதை மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் மண்டபம் வைக்கல, கோவில்லையே வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். பிரியாணி எல்லாமே அங்கேயே தான் வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா பயங்கர கலவரமாயிடுச்சு, அதை அடுத்தடுத்து சொல்கிறேன். ஓகே, அடுத்து வந்து இப்போ பாப்பாக்கெலாம் வந்து மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். காலையில் வந்த உடனே ஊர்லேருந்து வேன் பிடிச்சி வந்துட்டோம். ஏர்லி மார்னிங் 6 மணிக்கே வந்தாச்சு. வந்துட்டு பொங்கல் வச்சோம். பொங்கல் வச்சுட்டு இந்த கோழியெல்லாம் இது பண்ணுவாங்க, பலி கொடுப்பாங்க இல்லையா, அந்த வந்து சாமியெல்லாம் முடிச்சுட்டு சாமியை வந்து போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மொட்டை அடிக்கலான்னு சொல்லிட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு வந்தோம். பெரிய பாப்பா வளர்ந்துட்டாங்க, அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை, அழகாக மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க. அடுத்து சின்ன பாப்பா பார்த்திங்கன்னா அவங்க வந்து மிடில் ஏஜ், 2 வயசு இல்லையா, அவங்க பயங்கரமாக அலப்பறை பண்ணிட்டாங்க. அடுத்த குட்டி பையன்தான், ஏன்டா நம்ம இப்போ டிசைட் பண்ணோன்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு பயங்கரமாக பண்ணிட்டோம். ஒரே கத்து, நான் பயந்துட்டேன். அவருக்கு ரொம்ப வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பர்சனை தான் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க குழந்தைன்றதால. அவரும் எவ்வளோ பொறுமையாக பார்த்து பார்த்து பண்ணுறாரு, நெம்புறான் ஆட்டுறான், ரொம்ப பயந்துட்டோம். ஸோ வந்து ஏன்டா இப்போ செட் பண்ணுன்ற அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ காதெல்லாம் வந்து மொட்டையை அடித்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. ஓகே, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஓகே, காது குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு செட் பண்ணியாச்சு.
செட் பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே எல்லோரையும் உட்காந்துட்டு என்னோட நாத்தனார் வந்து குழந்தைங்களுக்கு கரெக்டாக வந்து காது குத்துறதுக்கு டிசைட் பண்ணாங்க. இந்த இடத்துல தான் மார்க் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. பென் வச்சு அழகாக 3 பேருக்குமே மார்க் பண்ணிட்டாங்க. மார்க் பண்ணிவிட்டு பெரிய பாப்பா ஃபஸ்ட்டு வந்து மடியில் உட்கார வச்சு காது குத்தியாச்சு. ஃபஸ்ட்டு காது குத்தும் போது அமைதியாக இருந்தாங்க. செகண்ட் காது குத்தும் போது தான் பயங்கர அலப்பறையை பண்ணிட்டாங்க. ஒரே கத்து தான், என்ன சவுண்டு தெரியுமா, பயங்கரமாக கத்துனாங்க. அதை விட எங்கள் ரெண்டாவது பாப்பா இதோ கத்துறா பாருங்க, செம்ம சவுண்டு. அவள் தான் அலற விட்டுட்டா, அது பயங்கரமாக கத்துனா. ஏன்னா மிடில், அதாவது ரொம்ப அந்த ஒரு குழந்தை மழலை அந்த அடம் பிடிக்கிற வயசு இல்லையா, பயங்கரமாக கத்திட்டா. ஓகே, அம்மா வீட்டில் எனக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற கொஷினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா, அம்மா ஆளுக்கு ஒரு பவுன் போடுறேன்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, ஒரு ஒரு பவுனாக நான் மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு நகையே போட மாட்டேன், சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நீ எல்லாமே சேர்த்து ஒரு நெக்லஸாக எடுத்துகிட்டு அது ரேனுக்கு வந்து செட் ஆகிடும், அடுத்த ஃப்யூச்சரில் கூட அவள் போட்டுப்பா அப்படின்னு சொன்னேன். அதனால் வந்து ஒரே நெக்லஸாக அவங்க எடுத்துட்டாங்க. அப்போ மற்ற 2 குழந்தைங்களுக்கும் என்ன நகை போடுறதுன்னு யோசிக்கும் பொழுது நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து சின்ன சின்ன நகைலாம் வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா எனக்கு மேரேஜ் ஆகும்போது அந்த சீர் வரிசை வச்சு அந்த நகையெல்லாம் வந்து அப்படியே வந்து வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் மாற்றி 2 குழந்தைங்களுக்கு நகை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாப்பாவுக்கு ஒரு செயினும் தம்பிக்கு ஒரு செயினும் எடுத்தாச்சு. ஸோ அதான் நகை இன்றைக்கி பண்ணோம். பாப்பாங்களுக்கு என்ன கம்பல் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெரியவளுக்கு 2 பேருக்குமே ஜிமிக்கி, சின்ன 2 பேருக்குமே ஜிமிக்கி எடுக்க சொல்லிட்டேன். தம்பிக்கு வந்து ஸ்டார் எடுக்க சொல்லியிருந்தேன். இந்த ஸ்டார் எடுத்து இதில் தான் பயங்கரமாக பிரச்சனையாயிடுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து காது குத்தும் பொழுது அந்த கம்பல் வந்து தண்டு, அதாவது முன்னாடி கம்பலில் தான் தண்டு இருக்கும். அந்த தண்டு உள்ளே வந்து திருவாணியை வந்து போட்டு டைட் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லாரோட கம்பலும். பட் அவரோட தம்பியோட கம்பல் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பலில் வந்து அந்த திருகாணி மாதிரி அந்த முறுக்கு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த திருகாணி உள்ளே விட்டு டைட் பண்ணுவோமே அந்த செட்டு அதுலேயும், அந்த தண்டு வந்து பின்னாடி இருக்கிற டைட் பண்ணுற ஒரு அதுலேயும் வந்து வந்துடுச்சு. ஓ, அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் சரி விட்டுருங்க, குழந்த ரொம்ப அழுகுறான் அப்படின்னு சொன்னாலும் இல்லை இப்போ தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் விடவும் மாட்றாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வச்சிங்கன்னா ஒரு முறைக்கு 2 முறை கம்பல் வாங்கும்போது நல்லா செக் பண்ணிக்கோங்க. நான் அம்மா செக் பண்ணாமல் டிசைன் நல்லாயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவேன். அந்த டைமில் எதுவுமே பண்ண முடியல. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, காது குத்துலாம் வந்து இந்த மாதிரிலாம் இது போயிட்டுருக்க, இந்த கலவரம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க, அந்த பக்கம் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அங்கே ஏதோ அரிசி லைட்டாக சிந்திருச்சுன்னு என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தங்க வந்து சமையல்காரரை திட்ட அவரும் இவரும் கை கலப்பு பயங்கரமாகிடுச்சு. கை கலப்பெல்லாம் முடிஞ்சு பிரியாணி ரெடி ஆகிட்டு காதை குத்திட்டு எல்லாரையும் உட்கார வச்சு சர்வ் பண்ணலான்னு பார்க்குற நேரத்தில் அதை விட ஒரு பயங்கரமான கலவரம் ஒன்று வந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கோவிலில் ஃபங்க்ஷன் செட் பண்ணியிருந்ததால் கோவிலில் சுற்றி பயங்கர ஃபேமஸாக இருக்கும் அந்த கோவில். இது எங்கன்னா திருவண்ணாமலை புதூர் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் எல்லாரும் அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களாம் வந்து பொங்கல் வைப்பாங்க. ஸோ அதனால் சுற்றி இருக்கிறவங்க, கடை போட்டிருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பந்தி பரிமாறுற அந்த ஸ்டார்ட் பண்ண போகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாம் உள்ளே புந்துட்டாங்க. இப்போ வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களுக்கே வந்து நம்ம கவனிக்க முடியாத மாதிரி ஒரே ரகலை, வா இலையை கொடு தட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண எல்லாருக்குமே சாப்பாடு இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு லைனில் உட்காந்து அழகாக பரிமாறியிருந்தால் எல்லாருக்குமே சர்வ் பண்ண முடிஞ்சிருக்கும். அவங்கெல்லாம் எகிறி குதித்து நிறைய க்ரௌடு, அது ஒரு சின்ன ஸ்பேஸு, ஒரு 50 பேர் 70 பேர் அவ்வளோதான் சாப்பிட முடியும். நாங்கள் ஃபங்க்ஷன் சிம்பிளாக டிசைட் பண்ணியிருந்தோம். சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் உள்ளே இறங்கும்போது என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்கள், யோசிச்சு கோவிலெல்லாம் ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் like, share, like and subscribe.